அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லா அருளும் பெற்று எல்லா வளமும் பெற்று நோயற்ற வாழ்வோடு குறைவற்ற செல்வத்துடன் வாழ வேண்டும் என்று ஆண்டவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தைத்திருநாள் தொகுப்பு நிகழ்ச்சி இப்பொழுது நான் ஆரம்பிக்க உள்ளேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தைத்திருநாள் தொகுப்பு நமது கழக கட்சியில் உள்ள அனைவரையும் ஒன்று கூடி இது வரைக்கும் நம்ம போட்ட மீட்டிங்கில் எவ்வளோ கூட்டத்தை நான் பார்க்கல, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள் இவ்வளோ பேர் நீங்கள் வந்தீங்கன்னு போல ரொம்ப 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 பூரிப்பாக இருக்குது. இருபத்தி நாலு கண்டிப்பாக நமக்கு வெற்றி. ஆமாம், இருந்தாலும் வந்து இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க போது ரொம்ப ரொம்ப மன நிறைவாக இருக்குது. மாவட்ட தலைவர் சில காரணங்களால் வர முடியல, அவருக்கு இன்னைக்கு நிறைய நிகழ்ச்சி இருக்குது. அதனால் அவர் சொல்லிட்டாரு, KVR நீங்கள் நடத்திருங்க அப்படின்னால அவரோட அறிவுறுத்தல்படி இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டு நடந்துட்டு இருக்குது. அதுக்கு அடுத்து இன்னொரு சிறப்பு என்னன்னு சொன்னால், இப்போ நம்ம ஆரணி நம்ம இந்த பாராளுமன்றத்துக்கு அண்ணன் புதிய நீதி கட்சி ஏசி சண்முகத்தை அவரை வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. பிரம்ம ரிஷி வாயிலிருந்து வந்தால் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லுவாங்க. என்ன எல்லாருக்கும் சொல்லுவாங்க, வாயிலிருந்து வந்து நட சொன்னால் கண்டிப்பாக நடக்கும்ன்றாங்க. இந்த மேடையில் சரியா பன்னெண்டு பத்து இப்போ நான் சொல்றேன், இந்த பாராளுமன்ற வேட்பாளர் அண்ணன் ஏசி சண்முகம் நிச்சயமாக வெற்றி பெறுவார். அது எந்த விதமான மாற்றம் இல்லை. அவருடைய வெற்றி வாய்ப்பை வந்து நம்ம செய்யார் தொகுதியில் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அறிவிக்கணும். இதுல எந்த மாற்றம் எழுதி வச்சுக்க, அண்ணன் இந்த இடத்துல வராரு, பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் அனைவரும் அவர் வெற்றி பெற வைக்கணும். அதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. நல்ல மனிதர், செய்யக்கூடியவர், சொந்த பணத்தை எப்படி நாம் செய்யணும் அதே மாதிரி செய்யக்கூடிய நல்ல
அவரவர் இருக்கையில் அமருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். வாங்கி கொண்டு வெளியே செல்ல வேண்டாம். ஐயா வாங்கி கொண்டு அவரவர் இருக்கையில் அமருமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஒரு பத்து நிமிடம், இவ்வளவு நேரம் பொறுத்தது ஒரு பத்து நிமிடம். பாரத் மாதா கி, பாரத் மாதா கி, பாரத் மாதா கி.
பதவியேற்றுக் கொண்டு செய்யார் பிஜேபி நிகழ்ச்சி வளர்ச்சி மிகவும் பெரும் பங்கு வகிக்கிறது என்று தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பினை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம இந்த முறை ஜெயிச்சே காட்டணும். அண்ணாமலை வெற்றியை கை கொடுக்கணும். நீங்க தான் திருவண்ணாமலை மாவட்டம்னாவே ஜெயிச்சு காட்டணும். நம்ம மாவட்டமே என்னைக்குமே தோல்வி தான் நடக்கணும், வெற்றியெல்லாம் வாங்க நம்மளுக்கு. அனைவருக்கும் வணக்கம். கேள்வி வணக்கம். இங்க கேட்க எல்லாருக்குமே வணக்கம். ஒன்றியம், மாநிலம், மாவட்டம், ஒன்றியம், அணிப்பிரிவு எல்லாருக்குமே வணக்கம். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
திருவொற்றியூர் நகரத்தின் நிர்வாகிகள் கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்திக் கொண்டிருக்கும் நமது நகர தலைவர் மற்றும் பொறுப்பாளர்களை பொறுப்பாளர்களை நிர்வாகிகளை வணங்கி காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் இந்த செய்யாறு சொந்த ஊர். என்னுடைய பெயர் வள்ளிகாந்தன். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பணிபுரிந்து முப்பது ஒன்பது இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று ஓய்வு பெற்றேன். நான் பணியில் இருக்கும்போது கூட மறைமுகமாக பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாகவும் அதை அதை சார்ந்த கூட்டணி கட்சியின் சார்பாகவும் செயல்பட்டு கொண்டிருந்தேன். அரசு தொடர்புத்துறை அதிலே பணியா தொடர்புத்துறை சம்பந்தமாக பணியாற்றுமாறு பணி பணி கொடுத்துள்ளார்கள். அதை சீரும் சிறப்புமாக செய்வேன் என்று உறுதி கூறுகிறேன். அதற்கு முதலாவதாக நேற்று எங்களது மண்டல தலைமை பொறியாளர், திருவண்ணாமலை மண்டல தலைமை பொறியாளர், அதாவது ஒரு நானூறு ஜேஇங்க, நூறு ஏடி, பதினெட்டு டி ஒர்க் பண்ணுற பொழுது அவங்க சிஆ இருக்காங்க, சீஃப் இன்ஜினியர், தலைமை மண்டல பொறியாளர். ஒரு இருபது நாள் ஒரு மாசமா மேட்டர் இல்லை, அது எல்லாரும் சர்வீஸ் வரலன்னு கேட்டிருந்தாங்க. சரி, நமக்கு தான் தலைமையில் தலைவர் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க, இதை மெசேஜ் போட்டு பார்க்கலான்னு அவங்களுக்கு இங்கிலீஷில் ரெஸ்பெக்டாக போட்டிருந்தேன். இந்த மாதிரி நான் வந்து செய்யாறு டவுன் கவர்மெண்ட்டு தொடர்பாக என்னை நியமிச்சிருக்காங்க பாரதிய ஜனதாவில். இரண்டு மாதமாக எங்களுக்கு வந்து மீட்டர் இல்லை, பொதுமக்கள்கிட்ட அதிருப்தியாக இருக்குது, எங்களுக்கு மீட்டர் அரேஞ்ச் பண்ணி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்னு ஒரு மெசேஜ் போட்டிருந்தேன். ஒரே நிமிடம் தெரியும் இருந்தாலும் ரெஸ்பெக்டிவ் சார் போட்டு நான் லீவில் இருந்தேன், நாளைக்கு வந்த உடனே உங்களுக்கு மீட்டர் அரேஞ்ச் பண்ணி பொங்கலுக்குள்ளே எல்லாருக்கும் சர்வீஸ் கொடுக்க ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு. என் பேர் நல்லா தெரியும் அவங்களுக்கு, நான் அவங்க தான் ரிட்டையர் ஆனேன். இருந்தாலும் எனக்கு கொடுத்த அந்த போஸ்ட்டுக்கு மரியாதை வச்சு ஒரு சிஇ லெவலில்.
இதே நாளிலே போன வருஷம் அண்ணன் மாவட்ட தலைவர் அவர்களும் அவர்களுடைய தலைமையிலும் அண்ணன் கேவிஆர் அவர்களுடைய ஏற்பாட்டிலே திருநங்கைகளுக்கு சிறப்பாக மோடிஜி பொங்கல் என்று நாம் போன வருஷம் கொண்டாடினோம். இன்னைக்கும் எனக்கு அந்த நினைவு இருக்கிறது. அவர்களை அத்துணை பேருக்கும் புத்தாடையை கொடுத்து பொங்கல் வழங்கி சிறப்பான ஒரு மோடிஜி பொங்கல் கொண்டாடப்பட்டது. ஆனாலும் கூட இந்த வருஷம் அதையும் தாண்டி இன்னும் சிறப்பாக நம்முடைய பாரத பிரதமர் அந்த சாதனைகளும் மற்றபடியாக நம்முடைய தமிழக மாநில தலைவர் அண்ணன் ஐபிஎஸ் அண்ணாமலைஜி அவர்களுடைய அந்த விறுவிறுப்பான விடாமுயற்சியோடு நடைப்பயணத்தில் அந்த தொடர்ச்சியோடு மோடிஜி பொங்கலோடு சேர்த்து அண்ணாமலைஜியும் சேர்த்து மோடிஜி அண்ணாமலைஜி பொங்கலாக இந்த வருஷத்திலே நாம் கொண்டாடி வருகின்றோம்.
தவறாக நினைக்க வேண்டாம். அவர் இந்த பணியினை செவ்வனே செய்து கொண்டிருக்கிறார். மோடி அங்கே செய்திருக்கிறார், அண்ணாமலை அங்கே செய்து கொண்டிருக்கிறார், கேவிஆர் பெரியாரை செய்து கொண்டிருக்கிறார். இந்த பணி வந்து எல்லாருக்கும் மனசு இருக்கணுங்க. பணம் இருந்தால் மட்டும் பத்தாது, மனுஷன் மனசு மனசு இருக்கணும். அந்த மனசு நம்ம நம்ம நகர தலைவருக்கு இருக்குது. அதனால தான் இன்னைக்கு சுமார் ஒரு பத்து நாட்களாகவே நாங்கள் எல்லா நிகழ்ச்சியும் கலந்துக்கிட்டு எல்லாருக்கும் கலந்து வரோம். அவர் வந்து இந்த நகர தூய்மை பணியாளர்கள் முதற்கொண்டு, கட்சி நிர்வாகிகள் முதற்கொண்டு, கோயில் பூசாரிகள் அர்ச்சகர்களுக்கு முதற்கொண்டு, மாற்றுத்திறனாளிக்கு முதற்கொண்டு, முதியோர் வலையில் முதியோர் ஆதரவற்ற முதியோர்களுக்கு சென்று எல்லா வழக்கங்களையும் எல்லா நலன்களையும் சேர்க்குமாறு அந்த இந்த மாதிரி ஒரு நலத்திட்டத்தை நம்ம தமிழக அரசு மட்டும்தான் நலத்திட்டம் கொடுத்துருக்காங்க பொங்கல் கொடுத்து. இப்ப அடுத்தது பாரதிய ஜனதா கட்சி சார்பாக அதை விட சீரும் சிறப்புமாக நமது நம்ம கே அவர்கள் கொண்டு கொண்டிருக்கிறார். இது பாராட்டு கைத்தரலாமே. இப்போ.
சிறப்பான கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ள திரு கேவிஆர் அவர்கள், இங்கே குழுமியிருக்கும் நமது கட்சியின் தொண்டர்கள் அனைவரும் ஒவ்வொருவரும் நமது குடும்பத்தை சார்ந்தவர்களை உறுப்பினர்களாக்கி அவர்களை இந்த கட்சியின் பெருமையையும் சிறப்பையும் சொல்லி நமது கட்சியை வளர்வதற்கான ஒரு ஆயத்த பணியை இன்று நாள் முதல் நாம் மேற்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இப்பொழுது வளர்ந்து வருவது வேகமாக வளரும் இந்த கட்சி. அப்புறம் நம்ம உறவினர்கள், நமது நண்பர்கள் இடையே நம்மளுடைய கட்சியின் பெருமையையும் சிறப்பையும் சொல்லி இந்த பாரத நாடு எவ்வாறு செல்கிறது, தற்சமயம் மிக சீரிய அளவில் செல்கிறது, நல்ல ஒழுக்கமும் நல்ல நெறியையும் கடைபிடித்துக் கொண்டு வருகிறது, இந்து சமுதாயத்தினையும் மற்ற சமுதாயத்தையும் மதித்து செல்கிறது என்பதை இது நிறைய உதாரணங்கள் மூலமாக நம்ம எடுத்து காட்டலாம். அதே போல நாமும் இதை எல்லா மக்களிடமும் சென்று சேர்த்து இதை நம் கட்சியை பெருமை மிக்க கட்சியாக பாரதம் போற்றக்கூடிய அளவு, தமிழ்நாட்டில் பாரத போ போற்றக்கூடிய அளவில், உலகம் போற்றக்கூடிய அளவில் இருக்கிற கட்சியை பாரதிய ஜனதா மோடிஜி அவர்களை, பாரத பிரதமர், அதே போல நமது தமிழ்நாட்டிலேயும் அண்ணாமலைஜி அவர்களுடைய செயல்பாடுகள், அவருடைய வேகமான நிலை இந்த கட்சியின் வளர்ச்சியை பெருமளவுக்கு கொண்டு செல்கிறது. அதனால இன்றைக்கு அங்கங்க ஒரு புள்ளியாக இருந்த இடத்துலலாம் இன்னைக்கு கொஞ்சம் அப்படியே மலர்ந்து வருகின்ற நேரங்கள், காலங்கள் சூழ்ந்து வருகிறது.
நிர்வாகி செல்வராஜ் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார். நகரத்தின் பொருளாளர் இளம் சிங்கத்திற்கு சால்வை அணிவிக்கிறார்.
நகர பிரபாரிக்கு சால்வை அளிக்கிறார்.
மாவட்ட தலைவர் அவர்கள் பாபு அவர்கள், மாவட்ட தலைவர் ஏ பி கண்ணன் அவர்கள் சால்வை. உள்ளாட்சி மேம்பாட்டு பிரிவு நகர தலைவரும் வட்டாட்சியர் ரிட்டையர்டு அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார். அனைவரும் திரு ஏடிஎம் வள்ளிநாதன் அவர்களுக்கு நகர அரசு அலுவலர் அவர்களுக்கு சால்வை. நகர பொருளாளர் ஏ பிராணநாதன் அவர்களுக்கு சால்வை அளிக்கிறார். தஞ்சாவூர் மேல் மேல் கிழக்கு ஒன்றிய தலைவர் குமார் அவர்களுக்கு சால்வை அளிக்கிறார். நன்றி. முருகானந்தம் நகர துணைத் தலைவர் நகர துணைத் தலைவர் குப்புசாமி.
கிராமத்துல ரெண்டு மூணு நாளைக்கு முன்ன வந்து கோயில் கட்டுறோம், எங்களுக்கு வந்து உங்க பா- பாரதிய ஜனதா கட்சி சார்பா என்ன செய்யணும், நாங்கள் என்ன ஐயா வரணும்னு கேட்டேன். கலசம், கோபுர கலசம் வரணும்னு சொன்னாங்க. சரி, நம்ம மோடிஜி கோபுரத்தில் இருக்காரு, அதுதான் கேட்கறாங்க அப்படின்ட்டு என்ன பண்ணேன், அஞ்சு கலசம் கேட்டாங்க. அவங்க கேட்ட மறுநாள் கும்பகோணத்துக்கு வர வச்சு அந்த நிகழ்ச்சியும் பண்ணோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சரி எல்லாருக்கும் செய்யணும்னு சொல்லி ஒரு இருபத்தஞ்சு முதியோருக்கு போயிட்டு தைலம், பிஸ்கெட்டு, இனிப்பெல்லாம் மாவட்ட தலைவர் கையால் அதிகம் கொடுத்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் எல்லாருக்கும் என்னால் முடிஞ்ச சிறு உதவி, ஒரு வேஷ்டி, ஷர்ட், இனிப்பு, மோடி படம் போட்ட ஒரு காலண்டர் நிகழ்ச்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொடநகரில் இன்னைக்கு ஒரு சிவன் சிலை, ஒரு விநாயகர் சிலை, ஒரு முருகர் சிலை, மீனாட்சி சிலை, நந்தி, இதை கொடுக்குறோம். மதியம் இந்த நிகழ்ச்சி. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா குன்னத்தூர்ல பெருமாள் சிலை, ஒரு அஞ்சே கால் அடியில பெருமாள் சிலை இன்னைக்கு உபயமா அதுவும் தரோம். இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னா அடுத்த மாசம், அடுத்த வாரம் முக்கியமா இப்போ நீங்க எல்லாம் கவனிக்கணும், இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில வந்து பூர்ண கும்பாபிஷேகம் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது.
அதை வந்து உலகம் முழுக்க சிறப்பாக கொண்டாட போறாங்க. நாம செய்யாத அதுக்கு ஒரு முன்னுதாரணமா சிறப்பா பண்ணணும்னு என்னோட ஆசை. எப்படி பண்ணணும்னா உங்களோட ஒத்துழைப்போடும். யார் யாரெல்லாம் வர வெள்ளிக்கிழமை பத்தொன்பதாம் தேதி ஊர்வலத்துல கலந்து கொண்டீங்களோ அவங்களாம் முதல்ல பேர் கொடுத்துருவேன். அவங்களுக்கெல்லாம் ஒரு காவி வீசி கொடுத்துருவேன். யார் வந்தாலும் சரி, நம்ம கட்சிக்காரங்க, என் ஃப்ரெண்டு வராங்க, என் தெருவுக்காரர் வராங்க, பக்கத்து வீட்டுக்காரர் வராங்க, யார் வந்தாலும் அவங்களுக்கு ஒரு காய் வேஸ்ட் கொடுப்போம். அதை கண்டிப்பா கட்டிட்டு வரணும். வரவங்க மட்டும் தயவு செய்து வாங்க. நம்ம திருத்தூர் ஆஞ்சநேயர் கோயிலிருந்து எம்ஜிஆர் சிலை ஆர்மி கூட்டுற வரைக்கும் அந்த நிகழ்ச்சி நடத்தான ஒரு ஏற்பாடு. பஜனை கோஷி வச்சிருக்கோம். ஒரு ரெண்டு மூணு பஜனை கோஷி, ராமர் வேஷம், ஆஞ்சநேயர் வேஷம், அதுக்கப்புறம் ஒரு முப்பது நாற்பது பேர் கோயில் அர்ச்சகர் வராங்க, ஐயருங்கெல்லாம் வராங்க, நாங்கள் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறோம், எங்களையும் வந்து கூடுங்க அப்படின்னுக்காங்க. ஸோ நம்ம கட்சிக்காரர் மட்டும் இல்லைங்க, இது வந்து பொது நிகழ்ச்சி, கட்சி நிகழ்ச்சியில ராமருக்கு செய்யக்கூடிய ஒரு கும்பாபிஷேகம். அந்த நிகழ்ச்சி இந்த மாவட்டத்திலேயே யாரும் செய்யாத அளவு நம்ம செய்யணும்னு ஆசைப்படுறேன். உங்களோட ஒத்துழைப்போட எல்லாரும் தயவு செய்து யார் யாரெல்லாம் வரணும்னு நினைக்கிறீங்களோ, யார் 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 யாரை கூட்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் கூட்டுவாங்க. அவங்க காவி வீசி கொடுத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக செஞ்சு அயோத்தியோட பகவானோட அருளை நம்ம எல்லாம் பெறணும், நம்ம செய்யாறு மக்களுக்கு எல்லாம் கிடைக்கணும் வேண்டி நம்ம அந்த நிகழ்ச்சி நடத்தலாம். அது மட்டும் இல்லை, லேடிஸ்லாம் கூட வரலாம். எவ்வளோ பேர் வந்தாலும் சரி, அவங்களுக்கு ஒரு புடவை கொடுக்கலான்னு இருக்கேன். நீங்கள் யாராக இருந்தாலும் வாங்க, கண்டிப்பாக அவங்களும் ஒரு புடவை கொடுத்து அதை கட்டிட்டு வரணும்னு ஒரு ஆசை, நிகழ்ச்சியை சிறப்பாக செய்யணும்னு ஒரு ஆசை. அதனால எல்லாரும் எல்லாரும் ஒத்துழைப்பு பண்ணுங்க. அதே மாதிரி இந்த இப்போ நீங்க எல்லாம் என்ன பண்ணலாம், உங்களுக்கு வார்டில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன நிகழ்ச்சிகள்லாம் ஒரு அஞ்சு கோடி நடுங்க, பத்து கோடி நடுங்க. கோயில் திருவிழாவா பத்து கோடி நடு ஒரு சாக்லேட் கொடுங்க. இப்போ இருபத்தாறு நிகழ்ச்சி, அது எல்லா ஸ்கூல்லையும் சாக்லேட்டோ ஸ்வீட்டோ கொடுங்க. இல்லை சொல்லுங்க, கட்சி சார்பாக நான் தரேன், நீங்க போய் கொடுத்து ஒரு போட்டோ எடுங்க, அந்த பிள்ளைங்களுக்கு ஆறுதலாக வாழ்த்து சொல்லுங்க. அந்த மாதிரி பாரதிய ஜனதா கட்சி செய்யாத இருக்குது, இப்ப தமிழ்நாட்டில் இருக்குது, கால் கொண்டு தெரியும். அதே போல அண்ணாமலைஜி தமிழ்நாடு, அண்ணாமலை வந்து தமிழ்நாட்டை சிறப்பாக கொண்டு போயிருக்காரு. எதிர்பார்க்காத அளவுக்கு அவரால் நீங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தாமரை மலருமான்னு கேட்டாங்க. நீ தாமரை பக்கமா வந்துருக்குது, எல்லாரும் எதிர்கட்சிகள்லாம் மூக்கில் வர்ற அளவு வச்சுக்கிற அளவு வளர்ந்து போயிருக்குது. அதே மாதிரி நாம என்ன பண்ணணும்னு சொன்னா செய்யாரையும் சிறப்பா நிகழ்ச்சி செஞ்சுட்டு இருக்கணும். நம்மளை பார்த்து மற்ற ஊர்க்காரங்க ஆஹா செய்யாத நல்லா பண்றாங்கப்பா அப்படின்னு சொல்லணும். தாமரையை வளர்க்கணும். இந்த வர இருபத்தி நான்குல மூன்றாவது முறையா மோடிஜி ஐயா அவர்கள் ஆட்சி கழிக்க எப்படி அவர் முதல் முதலமைச்சர் குஜராத்ல மூணு முறை இருந்தாரோ அதே மாதிரி திருப்பியும் வந்து மூணாவது முறையா தமிழகத்துல உத்தம தலைவரா மூணாவது முறையா அவர் வரணும், தமிழ்நாடு வளம் வரணும், நாமெல்லாம் நலம் வரணும்னு வேண்டி உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். டெய்லி பேசுங்க. நம்ம பாத்தீங்கன்னா சொன்னா இன்னைக்கு எல்லா ஸ்கீமுமே வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் தான். இப்ப பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா யார் வீட்டிலலாம் வந்து பெண்கள் பதிவு பண்ணியோ அவங்களுக்கு இலவச கேஸ் இணைப்பு இருக்குது, அதை கொஞ்சம் சொல்லுங்க. பேங்க்ல வந்து சிறு தொழில் செய்து ஐம்பதாயிரம் ரூபாய் தராங்க. நீங்க ஒண்ணுமே செய்யல, ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்ல பேங்க்ல நம்மளே உட்கார்ந்த இடத்துல ஒரு கடையை நம்ம வீடியோ எடுத்து அந்த ஆப் பிரகாரம் பண்ணணும்னு சொன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் அடுத்த நிமிஷம் அக்கௌண்ட்ல வரும். பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் சென்ட்ரல் கவர்மெண்டோட ஸ்கீம்ல வித்தவுட் கொலாட்டரல் செக்யூரிட்டி இருக்குது. நம்ம நண்பர் குமார் கூட வாங்கியிருக்காரு. குமார் வாங்கியிருக்கா, அவர் வந்து ஒரு எட்டு லட்சம் ரூபாய் வாங்கியிருக்காரு. சிறப்பா எல்லாருக்கும் சொல்லுங்க, எல்லாரும் பயன்பெறுங்க. நிறைய ஸ்கீம் இருக்கு, ஏகப்பட்ட ஸ்கீம் இருக்கு. நம்ம தெரியல, நம்ம பயன்படுத்திக்கல. எல்லாரும் எடுத்து சொல்லுங்க. அதனால இருபத்தி நாலு நாளை நமதே, நாற்பதும் நமதே சொல்லி எல்லாரோட ஒத்துழைப்புல மூன்றாவது முறையா மோடிஜி ஐயா வரணும் வரணும் வரணும்னு கேட்டு அண்ணாமலை தமிழகத்துல காலூன்றி முதலமைச்சராக வரணும்னு சொல்லி உங்கள் அனைவருக்கும் வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share, comment and subscribe. Thank you.